திருப்பாவை 11வது பாசுரம். கற்றுக் கறவை கணங்கள் பலகறந்து செற்றா திரளழியச் சென்று செரு செய்யும் குற்றமொன்று இல்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவுள்குள் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பெயர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ ஏற்றுக் குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடியிலே சரணம் சரணம். பாடலுக்கான விளக்க உரையை வழங்குபவர் முனைவர் ஆசு இளங்கோவன் அவர்கள். ஆண்டாள் திருவடியிலே சரணம் சரணம்.
வணக்கம். திருப்பாவையின் 11ஆம் பாடல் பசுக்களின் பெருமையை, ஆயர் குலத்தின் பெருமையை, அதனை பாடச் செல்லுகின்ற சிறுமிகளுடைய அருமையான வழிபாட்டுணர்வை பாடுவது. இந்த விளக்க உரைகளெல்லாம் ஓர் அறிமுக உரையாகவே நீங்கள் கருத வேண்டும். பாடலின் பொருளும் அதன் சொல்லும் உங்களுடைய மனத்தில் நேராக சென்று எளிதில் ஒன்றக்கூடிய இனிமையான தமிழாலேதான் எழுதப்பட்டிருக்கின்றன. எனவே அதற்கு செல்லும் முன் ஒரு தயாரிப்பு போல இந்த விளக்கங்கள் அல்லது இந்த அறிமுகங்கள் தரப்படுகின்றன. கற்றுக்கறவை கணங்கள் பலகறந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய் என்று அழைக்கிறார்கள். இங்கே இந்த திருப்பாவை பாடப்படுவது திருவில்லிபுத்தூர் நகரத்திலே என்றாலும் அது ஆயர் பாடி யமுனை கரையிலே மதுராவில் இருக்கிற யதுகுல கோன்கள் வாழ்கிற ஆயர் பாடியிலேதான் இது நிகழ்வதாக ஆண்டாளுடைய பக்தி வழிபாடு. அதனாலே எல்லோரும் கோவலர்கள். கோபால் என்று பெயர் வைத்திருக்கிறார்களே, அதுவும் சிலப்பதிகார தலைவனாகிய கோவலனும் கோவலர் கோ என்கின்ற அரசர்களும் எல்லோரும் இந்த ஒன்றினாலே பெயர் பெற்றிருக்கிறார்கள். கோ என்ற பெயர்தான். கோ என்றால் பசு, கோ என்றால் அரசன், கோ என்பதுதான் கவ் என்ற ஆங்கிலத்தில் ஆயிற்று என்றும் நமக்கு தெரிகின்றது. செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர். ஆ காத்து ஓம்பி ஆ பயன் அளிக்கும் கோவலர். ஆ என்றால் பசு, பசுக்களை காத்து வளர்த்து அந்த பசு தருகிற பால், அதனாலே கிடைக்கிற மோர், தயிர், வெண்ணெய், நெய் போன்ற பசுவின் பலன்களை நமக்கு தருகிறவர்கள் ஆயர்கள் என்று பொருள். இந்த மென்மையான இனிமையான தொழிலை தங்களுடைய நிலத்தொழிலாக திணைத் தொழிலாக கொண்டிருக்கிற இவர்கள் எவ்வாறு செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர். தங்களோடு பகைவராக வருகிறவர்களை சென்று மோதி வெற்றி கொள்ளக்கூடிய, போர் செய்யக்கூடிய திறம் மிக்க, ஆனால் தம்மளவிலே எந்த குற்றமும் இல்லாத கோவலர்கள், கோக்கள், யதுகுல கோன்கள் என்று இவர்களை சொல்லுகிறார் சுடி கொடுத்த சுடற்கொடியாகி ஆண்டான். யமுனை நதிக்கரையிலே மதுராவிலே பேரரசு உருவாக்கினார் கிருஷ்ண பெருமான். அருகிலே இருக்கிற குருஷேத்திரத்திலே நடந்த போரில், அது ஹரியானாவிலே இருக்கிறது, அங்கே சென்று அந்த இரண்டு குலங்களுக்கும் வழி நடத்தினார், நெறிப்படுத்தினார். இவ்வாறு செற்றார் திரளழிய செய்யும் திறமை அவருக்கு இருக்கிறது என்று தெரிகிறது. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து. முதலாவதாக தமிழ்நாட்டிலே ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு என்றெல்லாம் இருக்கின்றது. இவையெல்லாம் எவ்வாறு இருக்கிறது என்றால், ஆதி காலத்திலே இந்த முல்லை நிலத்து இடையர்கள், எதுகுல கோன்கள் காடுகளிலே வளர்ந்து திரிகின்ற பல்வேறு மாடுகளை பிடித்து அடக்கி கொண்டு வந்து நாட்டுக்கு கொண்டு வந்து மக்களுக்கு அதை வளர்த்து பலன் செய்கிறவர்களாக உருவானார்கள். எனவேதான் நாம் மென்மையாக மனிதரோடு வாழ ஏய்ந்து பழகிவிட்ட அந்த காளைகளை ஜல்லிக்கட்டு அல்லது மஞ்சு விரட்டல் என்ற விளையாட்டுகளை வீர விளையாட்டாக உண்டாக்குகின்றோம். விளையாட்டிலே காளையை அடக்காதவனை முல்லை நில கன்னி மணக்க மாட்டாள் என்று நம்முடைய தமிழ் இலக்கணம் கூறும். வெட்சி நிறைகவர்தல் மீட்டல் கரந்தையாம் என்பது நம்முடைய புறத்திணை. நிறைகளை, பசு கூட்டங்களை கவர்ந்து வருவதுதான் போரின் முதற்படியாகிய வெட்சி திணை. வெட்சி மலர்களை சூடி போய் பிறருடைய பசு கூட்டங்களை தாங்கள் உரிமைப்படுத்தி கொண்டு வருவது வெட்சி நிறை கவர்தல். ஆநிறை கவர்தல், பசு கூட்டம் கவர்தல் வெட்சி. அதை மீட்கச் செல்லுவது கரந்தை திணை. கரந்தை பூவை சென்று வீரர்கள் தங்களுடைய பசுக்களை மீட்டு வருகிறார்கள். கூட்டம் கூட்டமாக பசுக்கள் திரிவதும் அவற்றை அடக்கி கொண்டு வருவதும் மீட்பதும் தொடக்க காலத்திலே அமெரிக்காவிலே கூட நடந்திருக்கின்றன. எனவே இவற்றிலே வெற்றி கொண்ட போர்த்திறமும் உடையவர்கள், பசுக்களோடு நல்ல பலன்களை பெற்றுத் தருகிற குற்றம் ஒன்றில்லாத கோவலர்கள் அவர்கள் என்று அவர் சொல்லுகின்றார். இவ்வாறு குற்றம் ஒன்றில்லாத அந்த கோவலர்களிலே பொற்கொடியை இந்த பெண்ணை பார்க்கிறார்கள். நாம் மழைவளம் பசுவளம் பார்க்கிற பொழுது, அதற்கு பின்னராகிய இந்த பால் வளத்தை எல்லாம் நாம் நுகர்கிற பொழுது, இந்த பெண்கள் தங்களுக்கு நல்ல கணவரை தேடி போகிறார்கள் என்று பார்க்கிறோம். பொற்கொடி என்றால் அது ஒரு பூங்கொடி போல, பொன்னிறங்கொண்ட பூங்கொடி. அந்த கொடி வருகின்ற பொழுது அதற்கு படர ஒரு கொழுகொம்பு வேண்டும். அதற்காகத்தான் அவர்கள் இந்த நோன்பு நோக்கிறார்கள். நாடு மழை பொழியவும், தங்கள் குலம் செழிக்கவும், மக்களுக்கு பசுப்பலன் கிடைக்கவும், அதற்கடுத்து தாங்கள் நல்ல கணவரை அடையவும், வழிபடி சிறக்கவும். எனவே பொற்கொடியே என்று சொல்லுகிற பொழுது கொழுகொம்பை தேடி போகிறார்கள். புற்றரவு அல்குல் புனமையிலே, அந்த காட்டுமயில் போல் நடனம் ஆடி, காந்தளிடம் பூவிரண்டை சூடி வா காட்டுமயில் போல் நடனம் ஆடி என்று பாடல் இருக்கிறது. அதை போல அங்கே வன மயில்களைப் போல அவர்கள் வர வேண்டும். மயில்களைப் போல அவர்கள் வருகிற பொழுது அவர்கள் நல்ல கணவர்களை அடைகிற நோன்புகளுக்கு வழி செய்கிறார்கள். சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்தார். எல்லோரும் வந்து விட்டார்கள், உன் முற்றத்திலே காத்து நிற்கிறார்கள். எதற்காக வந்திருக்கிறார்கள்? முகில்வண்ணன் பேர்பாட, மாதவன் மாமாயன் கோவிந்தன் என்று அவனுடைய புகழை ஏத்தி பாடுவதற்காக முகில் வண்ணன். முகில் என்றால் மேகம், மேக வண்ணம், மேக வண்ணம், கருப்பு வண்ணம், நீல வண்ணம், சியாமள வண்ணம் என்றெல்லாம் பல்வேறு சாயைகளிலே கண்ணபெருமானுடைய நிறம் வியந்து பேசப்படுகின்றது. சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்று குரங்கும் பொருளேலோ எம்பாவாய் என்று நீ நாங்களெல்லாம் இன்பம் பெற்றுவிட்டோம், நாங்களெல்லாம் மேன்மை பெற்றுவிட்டோம், நீ வரவில்லையே என்று சொல்லுகிறார்கள். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று தாயுமானவ பெருமான் சொல்லியிருப்பது போல அவர்கள் ஒருவரை விட்டு செல்லாமல் அனைவரும் மகிழ வேண்டும் என்கின்ற குழு உணர்வு, கூட்ட உணர்வு, நாம் என்ற நல்லுணர்வு அங்கே பரிணமிக்கிறது, சிறந்து வருகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த திருப்பாவையானது மீண்டும் மிகப்பெரிய ஒரு சிறப்பை பெற்றிருக்கிறது. கடந்த காலங்களிலே எல்லாம் இல்லாத அளவுக்கு திருப்பதியிலே எல்லா மாதங்களிலும் சுப்பிரபாதம் பாடித்தான் பெருமாளை எழுப்புவார்கள். மார்கழி மாதத்தில் மட்டும் திருப்பாவையை பாடித்தான் எழுப்புவார்கள். அது அந்த கோவிலுடைய நடைமுறையாக உருவகிக்கப்பட்டிருக்கிறது. காலை திருப்பள்ளி எழுச்சிக்கு மார்கழி மாதத்தில் சுப்பிரபாதம் பாடப்படாது, திருப்பாவை பாடி எழுப்புவார்கள். அப்படி பிரபந்த குழந்தை திருமலை படியேறி திருப்பதி படியேறி திருமலை சென்றது பற்றி ஒரு தனியாக ஒரு அழகான வரலாறு இருக்கிறது. எனவே அங்கே ஆண்டாளின் பெருமை அந்த நிலங்களிலே எல்லாம் கர்நாடகத்திலே ஆந்திராவிலே பல்கி பெருகி இருப்பதற்கு இதுவும் ஒரு சிறந்த சான்றாகும். எனவே குறிஞ்சி நிலத்துக்கும் மருத நிலத்துக்கும் இடையிலே இருக்கிற நிலம் என்பதாலே அது முல்லை நிலம். இடை நிலத்துக்காரர்கள் இடையர்கள், குற்றம் ஒன்றில்லாத கோவலர்கள், நிறைய பசு கூட்டங்களை உருவாக்கி பிறகு நாடுகளை உருவாக்கி கோ என்ற பெருமையும் எய்தினார்கள். செற்றாரை வென்று சிறப்பு அடைந்தார்கள், மாமன்னர்களானார்கள். எனவே அதுபோல செல்வமும் ஆட்சியும் அரசும் நம் அனைவரும் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.